இப்போ நான் வந்து ஒரு முடிவு எடுக்கிறேன்.
ஆ
அது வந்து எனக்கு சரியா தப்பா அப்படின்றது எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்குது.
சரி சரி
நான் கொஞ்சம் பயந்த சுபாவம். சார், நம்ம எடுக்கிற முடிவு எப்படி இருக்குமோ, ரைட்டாக இருக்குமா தப்பாக இருக்குமா அப்படின்னு வந்துகிட்டே இருக்குது.
சரி
அதனால் ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து ஒரு டைம் எடுக்குது எனக்கு ரொம்ப.
சரி, எடுக்கட்டும். டைம் எடுத்து ஆராய்ஞ்சி நாலு வகையும் யோசித்து ஒரு ஒரே முடிவாக எடுத்துடு. குழப்பிக்கினே இருந்தீங்கன்னா முடிவே கிடைக்காது. அதனால் எதை செய்கிறனால இது நான் செய்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா செத்து போகிறேன்னா கூட செத்து போயிடணும். செத்தா நான் பொறுப்புனா, செத்தா என் போனால் எங்கே போவோம், செத்தா என் பாடி யார் எடுப்பாங்கன்னு யோசித்துக்கின்னு இருந்தால் சாகவே மாட்டோம். அதனால் எதை யோசித்தாலும் நல்லதாக யோசிங்க, அது ஒரே முடிவாக எடுங்க. சந்தேகத்திலேயே இருந்தீங்கன்னா எந்த முடிவும் இருக்காது, வாழ்க்கையே சரியாக இருக்காது. இவர் கூட வாழலாமா, இவர் கட்சி வரைக்கும் வச்சிருப்பாரா, இவர் பாதியில் விட்டுட்டு ஓடிடுவாரா, இது வாழ்க்கையா? எதை செய்தாலும் ஒரே நினைவு, ஒன்று முடிவு, ஒரே செயல், அப்படி இருக்கணுமே தவிர குழப்பிக்கினே இருந்தால் முடிவே கிடைக்காதும்மா.
சரி, அவ்வளோதான் சார்.
சொல்லுமா. சந்தோஷம், போய் பாரு.
சாமி, இப்போது தற்கொலை பண்ணிக்கிறாங்க சில பேர்.
சாவட்டும்
சில பேர் வந்து இயற்கையாகவே இறக்குறாங்க.
சாகட்டும்.
இவங்க ஆத்மா வந்து எப்படி சாமி வேறுபடுது?
என்ன ஆத்மா?
இப்போ தற்கொலை பண்ணிக்கிறவங்க வந்து மனசில் வந்து ஆசை இருக்கும், அந்த ஆசை நிறைவேற்றினால த தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
சரி சரி,
சாதாரணமாக இறந்து போகிறவங்க இயல்பாக இருக்கும், ஆனால் அந்த ஆசையினால் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
ஆசையாக இருக்காதா? ஆ, இந்த சுடுகாட்டில் பார்த்துக்கிறியா, இப்போ கொளுத்தும் போது மாறு வரைக்கும் எரியாது.
ம்
அவங்களுக்கு துட்டு ஏசி எடுத்து போய் தங்கம் ஏசி எடுத்து போய் தெளிப்பாங்க மேலே. சாதாரணமாக செத்தவனுங்க ஆசை அத்தனை பேருக்கும் உண்டு.
ஆமாம் சாமி.
ஆசை இருக்கிறதால தான் நான் வாழ்ந்துன்னு இழுத்துன்னு கிடக்குறோம் இங்கே. ஆசை இல்லாதவன் யாருமே கிடையாது. தற்கொலை பண்ணிக்கிறோம், பிறப்பு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா செத்தும் உடனே பிறப்பு எடுத்துன்னு போவோம். இவ்வளோ தான் வித்தியாசம், வேற என்ன?
அது எத்தனை நாள் சாமி இருக்கும்?
எத்தனை நாள்னு நான் தான் போய் செத்து பார்த்தா தான் தெரியும். நான் செத்தேன்னா எத்தனை நாள்னு சொல்லுவேன்பா.
இல்லை சாமி,
இன்னும் நான் சாகலையே.
ஒருத்தர் இறந்தால் பதினாறு ஆ பதினாறு நாள் ஆகும்னு சொன்னீங்களே.
பதினாறு நாளில் காரியம் பண்ணால் பதினேழாவது நாள் அவர் பிறந்துருவார். சாதாரணமாக செத்தா குத்தி போட்டு கொலை பண்ணி போட்டு தூக்கு போட்டுன்னு மருந்து குடிச்சு சாவரம்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிறப்பு எடுக்க மாட்டான், லேட்டாகும்.
சரிங்க சாமி. ஆ
ஆனால் எப்போன்னு நான் கணக்கெல்லாம் பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் போனேன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு எத்தனை நாள் பொறுத்து எடுப்பீங்கன்னு கேட்டு சொல்லுவேன். சொல்லுப்பா.
ஆ சரிங்க சாமி. இன்னொரு கேள்வி.
ஆ
இப்போது நம்ம விதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆ
இப்போ விதின்றது நம்ம இறப்பை குறிக்குதா இல்லை நம்ம வாழுற வாழ்க்கையை குறிக்குதா?
பொறப்பையே குடிக்குது. விதி இல்லைன்னா நீ இந்த பூமியில் வந்தே இருக்க மாட்டே.
ஆ சரிங்க சாமி.
விதி இல்லைன்னா ஒருத்தன் கூட இங்கே சாகவே மாட்டேன். நீ நான் நிற்கிறது கூட இடம் இருக்காது. அதனால் விதியின் விளையாட்டு தான் உலகமே. இடையில மதி விளையாடி இருக்குது.
ஓகே சாமி.
ஆ, அப்புறம் என்ன?
சரிங்க சாமி. இப்போது வந்து நம்ம இன்னொரு கேள்வி என்னென்னா, நம்ம எதை மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை வைக்கிறோமோ அது லைஃப்பில் நடக்குன்றாங்க.
ஆ சொல்லு. அது எப்படி நடக்கும்? நான் நினைக்கிறேன் எத்தி எத்தனை நாளாக எவ்வளோ எழுபத்தி மூணு வயசாகுது, இருபது அடுத்த இருபத்தொம்பது வந்தால் எழுபத்தி நாலு ஆகுது. நானும் நினச்சின்னுக்கிறேன் ஒரு ஏரோப்ளேன் வாங்கணுன்ட்டு, வாங்கவே முடியல ஒரு நாள் வரைக்கும்.
இல்லை சாமி, என் கேள்வி என்ன
நினைச்சதெல்லாம் நான் தான் கடவுள் என்னத்துக்கு எவனா முட்டாள் சொல்கிறதெல்லாம் கேள்வியாக வச்சுக்கூடாது. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நினச்ச நடந்தது,
இல்லை சாமி, நான் கேள்வி என்னென்னா, நான் வந்து எதை நம்புகிறேனோ அது என் லைஃப்பில் நடக்குது. எதை
அதான் நான் உனக்கு நடந்தது. அப்படிலாம் அது சில விஷயங்கள் நடக்கலை, அது எல்லாருக்கும் நடக்கும், சிலது சிலது நடக்காது.
சில விஷயங்கள் நடக்குது, சில விஷயம் நடக்குது
அதனால் நினைக்கிறதெல்லாம் நடக்காது. நான் வானத்தில் போய் நின்றுக்கணும்னு நினச்சேன், நடக்குமா? நீ நில் நினச்சி இன்னும் போய் பாரு, பார்க்கலாம், நான் பார்க்குறேன்.
நடக்காது சார்.
சில விஷயம் நடக்கட்டும்பா, சிலதானே நடக்கட்டுமே. அதனால் கற்பனை வாழ்க்கை வாழக்கூடாது. நீ நிஜத்தில் எதை வாழற, எதை தேடுற, அதை பாரு. அதுதான் வாழ்க்கைக்கு உகந்தது.
சரிங்க சாமி. இப்போது உண்மையான அன்பு யார் சாமி வைப்பாங்க?
உண்மை.
உண்மையான அன்பு தாய் வைப்பாங்களா, தந்தை வைப்பாங்களா, பசங்க வைப்பாங்களா?
ஆ, நீ வைக்கிறியா முதல்ல? உங்கள் அம்மா பார்க்குறாங்களா?
அப்பா இருக்காங்க, அம்மா இல்லை.
ஆ, அம்மா இல்லையா?
அம்மா இல்லை.
அம்மா அப்பா மேலே பற்று இருக்குதப்பா உனக்கு?
ஆ இருக்குது சார்.
உங்கள் அப்பா உங்கள் மேலே பற்று இருக்கும். ஏன்னா பெற்றவனை பிறந்தவனை விட பெற்றவனுக்கு அக்கறை ஜாஸ்தி, அன்பு ஜாஸ்தி. உங்கள் அப்பா உன்னை அடிக்கணும்னா அஞ்சுவான், நீ என்ன உங்கள் அப்பனை ஒரு அறை கொடுத்துடுவ. ஏன்னா நீ பிறந்தவன், அவன் பெத்தவன். பெத்தவனுக்கு இருக்கிற அன்பு பிறந்தவனுக்கு இருக்காது.
ம்
பெத்தவன் ஒரு புடி சோறு இல்லாத சாவுவான், ஆனால் இவன் பெத்தவனுக்கு ஊட்டுவான் எத்தனை போய்.
உண்மைதான் சாமி.
உண்மைதானே? உண்மையாக தானே பேசின்னு நான். அதனால் அன்பு வந்து பெற்றவங்களுக்கு தான் அதிகம், பிறந்தவங்களுக்கு இல்லை. போ, நன்றி.
நன்றி சாமி.
சொல்லு.
ஐயா, இப்போ ஒரு ஆன்மா வந்து இப்போ சா இறக்க போகுது, அதாவது உடலை விட்டு பிரிய போகுது.
ஆ சரி.
அது அந்த உ- அந்த ஆன்மா நம்மளோட உடம்பை விட்டு எந்த வழியாக பிரியும்?
ஒம்பது நவதுவார வழியாக பிரியும்.
ஆ, அது எப்படி? ஒன்றும் புரியலைங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
ஒம்பது நவதுவாரம் இருக்குது இல்லையா?
ஆ
மெய், க கண்ணு, மூக்கு, வாய், இப்படி இது அஞ்சு இருக்குது இல்லையா?
ஆ ஆ ஆ
ஆசனம், இப்படி ஒம்பது துவாரங்கள் இருக்குது நமக்கு.
ஆ சரிங்கய்யா.
இந்த ஒம்பது துவார வழியாக அஞ்ஞானிகளுக்காக உயிர் பிரியும்.
ம்
ஞானிக்கு மூன்று இடத்துல உயிர் பிரியும்.
ம்
ஒன்று சுழுமுனையில் உயிர் போகும், இன்னொன்றுக்கு உச்சியில் போகும், இன்னொன்று பிடரியில் போகும்
ம் ம் ஆ
இல்லையா? அவனுக்கு ஞானிக்கு மட்டும்தான் இந்த இடத்துல உயிர் பிரியும்.
ம்
அஞ்ஞானிக்கெல்லாம் ஒம்பது துவார வழியாக தான் உயிர் பிரியும்.
ஓ, ஒம்பது துவாரத்துலேயும் ஒரு மொத்தமாக உயிர் பிரிஞ்சிடும்.
ஆமாம், ஏதாவது ஒன்றில் போயிடும்.
ஏதாவது ஒன்றில் தான் போகும்.
சில பேர் உயிர் போகும்போது பார்த்தா மோஷன் போயிட்டுருக்கும்.
ஆமாங்கய்யா.
சில பேர் உயிர் போகும்போது பார்த்தா விந்து வெளியே போயிருக்கும் இல்லையா?
உயிர் ஆமாம் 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 ஆமாங்கய்யா. ஆமாம் ஆமாம் உண்மை.
அப்போது அது எந்தெந்த வழியாக போச்சோ அந்தந்த வழியில் அது செயலை காட்டிட்டு போயிடும்.
ஓ, அதெல்லாம் அது போனதுக்கு அறிகுறி.
ஆமாம், சில பேருக்கு மூக்கில் ரத்தம் வந்துடும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்கய்யா.
இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன கேட்டுன்னுக்கிறேன்?
இல்லைங்கய்யா, இதெல்லாம் தெரியும்.
ஆ,
ஆனால் இது இதனால தான் போச்சுன்னு தெரியாது இல்லைங்கய்யா. இந்த ஆன்மா வந்து இதில் போச்சுன்னு தெரியாதுல்ல.
அது போகிறது அம்மா வயிற்றுலேருந்து எப்படி ஒச்சிக்கின்னு இந்த பூலோகத்துக்கு வந்ததோ அதே மாதிரி இந்த உடல்லேருந்து போகும்போது அது எந்த வழியாக ஒச்சிக்கின்னு போதோ அந்த இடம்லாம் வழியெல்லாம் பாதிக்கும்.
ஆ இடத்துல நம்ம மனதை கட்டுப்படுத்தி நம்ம எந்த இடத்துல ஏங்க கரெக்டாக தியானம் பண்ணணும்?
எப்பவுமே தியானத்தில் உட்காந்து என் மனதை கட்டுப்படுத்தணும்னு நினச்சினாவே மனம் வளர்ந்ததுன்னு அர்த்தம்.
ம் ம்
என்னது
மனம் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம்.
வளர்ந்துடுச்சின்னு அர்த்தம். ஏன்னா நீ இதை கட்டுப்படுத்துகிறேன் அதை கட்டுப்படுத்துகிறேன்னு படுத்த முடியாது உன்னால்.
ஆ
அதெல்லாம் கட்டுப்படுத்தினேன், நான் என் மனசை தியானத்தில் கட்டுப்படுத்திடுங்க அப்படின்ட்டா ஒருத்தவங்க கூட உலகத்தில் எந்த தீ தீய செயலுக்கும் ஈடுபட மாட்டான்.
ம்
கடவுளை நான் தேடுறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னு போனீங்கன்னா அதுவாக அடங்கினா தான். நீ ஏன் அடக்கிடவே முடியாது எதையும். நீ ஏன் அடக்கணும்னு நான் சொல்லுவேன். இந்த நிலையில் சில அதிசயங்கள் நடக்கும்.
ம்
அப்போ சீடருங்க சொல்லுவாங்க, சாமி இந்த மாதிரி அதிசயம் வந்து நான் அதையே பார்த்தேன்னு. நீ ஏன் அதை பார்த்தேன்னு?
ம்
பார்த்தீங்கன்னா அது மறைஞ்சு போயிடும். பார்க்குறேன்னா மனசு வந்துச்சுன்னு அர்த்தம். பார்க்கலன்னா மனம் இல்லை, ஆன்மா பார்த்துங்கிறதுன்னு அர்த்தம். நீ அசையாமல் நிற்கணுமே தவிர ஐயோ இது நல்லா இருக்குது, எப்படி இருக்குது, இது எங்கே போகுது அப்படின்னு நம்ம போய் மறைஞ்சு போயிடும் உனக்கு. அது மாதிரி என் மனசை தியானத்தில் நான் அடக்கிறேன்னா மனசு பெருசாகுதுன்னு அர்த்தம். மனசுக்கிட்டெல்லாம் போகக்கூடாது. நான் பாட்டு உட்காந்துங்கிறேன், ஐயா நீயே எல்லாமே அப்படின்ட்டு உட்காந்தின்னா அது தானாக அடங்கணும். நீ ஏன் அடக்கிட முடியும்? அடக்கினீன்னா நீ செத்து போடுவ.
அதுக்கு இடம் எதுவும் இருக்காங்களாயா? இந்த சு- இந்த நெத்தி இது மூக்கு இது சொல்கிறாங்க, இந்த நெத்தி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களையா, அந்த மாதிரி.
இடமெல்லாம் இல்லை. இப்போ ஆ ஆ ஏன் பாடமே நடத்திடுறேன் இங்கே? பாடம் இங்கேயே சொல்லிட்டா மைக்கிலையா? அப்புறம் குரு என்னத்துக்கு, ஆசிரமம் என்னத்துக்கு, இது என்னத்துக்கு, ரோட்டில் உட்காந்து சொல்லிட்டு போடலாமே. அப்படிலாம் சொல்கிறது இல்லை.
ம் சரிங்க.
இதெல்லாம் மறைமுகமாக சொல்லி கொடுக்குறது.
ம்
ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு சொல்கிறது இல்லை.
ம்
குரு சிஷ்யன் ரெண்டே பேர் நாலு செவத்துக்குள்ள ரகசியம் இது.
ஆ சரிங்க சரிங்க.
அதை வந்து மைக்கு வச்சுக்கின்னு வீடியோ போட்டு உலகம் ஃபுல்லாக நீ பிழைக்கிறதுக்கு என்ன போட்டு பலி போடாத.
இல்லைங்கய்யா, இது வந்து அந்த சில வலைதளங்களில் நிறையா அப்படி பரவி வருதுங்கய்யா.
ஏன்பா அவன் பரவி அவனுக்கு தெரியல, அவன் பரப்பின்னுக்கிறான்.
ஆ அதைத்தாங்க கேட்குறேன்.
நம்ம ஏன்பா அப்படி பறக்கணும்?
ஆ
எவனுமே நான் அதான் சொன்ன, நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன்.
ம்
நான் வந்து இன்னொரு ஆசிரமத்தை பற்றி பேச மாட்டேன்.
ஆமாம் ஆமாம் அது ஒன்று.
நான் வந்து இன்னொரு குருவை பற்றி பேச மாட்டேன்.
ம்
அவன் இப்படி அவன் அப்படி இந்த குறை சொல்கிற வேலைலாம் எனக்கு கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு மதத்தை பற்றியும் திட்ட மாட்டேன். முஸ்லீம் அப்படின்னா இந்து மதத்தை திட்டணும், அப்போ தான் அவன் முஸ்லீம்.
ம்
கிறிஸ்டின்னு அப்படின்னா இந்து மதத்தை திட்டணும், அப்போ தான் அவன் கிறிஸ்டினு.
ம்
இந்துன்னா கிறிஸ்டினை திட்டணும், அப்போ தான் அவன் இந்து.
ம்
முஸ்லீமா இந்த வேலையெல்லாம் யாரை திட்டி என்ன ஆக போகுது?
ம்
உன்னை திருத்திக்கிடான்னா அடுத்தவனை திட்டி என்ன ஆக போகுது? அதனால் நான் யார் எந்த குருவை பற்றியோ எந்த மதத்தை பற்றியோ தாழ்த்தியோ வாழ்த்தியோ பேச மாட்டேன். நான் எது உண்மை இருக்குதோ அதை சொல்லுவேன். நான் போன மாதம் கூட சொல்லியிருந்தேன் இயேசுநாதரை பற்றி.
ம்
அதே நேரத்தில் கிறிஸ்து மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? அதுக்கு முன் மாதம் நபிகள் நாயகத்தை பற்றி பேசணும். முஸ்லீம் மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? இந்து மதத்தில் பேசுகிறேன், இந்து மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? எல்லா மதத்துலேயும் குறைபாடுகள் உண்டு, எல்லா மதத்திலும் அறிவாளி தன்மையும் உண்டு. அதனால் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்கிறது வந்து அவனுக்கு அதை பற்றி தெரியலன்னு அர்த்தம். இன்னொருத்தரை குறை சொல்கிறான்னா நான் யோகி நான் தான் அவரை போய் குறை சொல்லுவேன்னா, நான் அயோகி நான் தான் அவரை பற்றியே பேசுவேன், என்னை பற்றி பேச மாட்டேன். அது மாதிரி எந்த மதத்தை திட்டுறதோ எந்த கடவுள் வழிபாட்டை திட்டுறதோ அது அவனுக்கு கடவுள் வழிபாடுன்னு தெரியல, மதத்தினுடைய அருமையும் தெரியலன்னு அர்த்தம். அதனால் நான் எந்த குருவை பற்றியோ மற்றவங்களை பற்றிலாம் நான் பேசுறதே இல்லை. என்கிட்ட கூட ஒருத்தர் ஒரு அம்மா கேட்டாங்க, இது மாதிரி ஒருத்தர் ஊர் கூட்டி கல்யாணம் பண்ணார், ஆனால் அவர்கிட்ட போன மொட்டை அடிச்சு விட்டா, அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்ட்டு. அது அவங்க ஆசிரமத்தினுடைய விஷயம், அதை ஏன் நான் பேசி கிடக்கணும்? அதுவா வேலை எனக்கு. அதனால் எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நான் என்ன செய்கிறேன், நான் என்ன சொல்லி கொடுக்குறேன், இது மட்டும்தான் என்கிட்ட பேசணுமே தவிர இன்னொரு மதத்தை பற்றி அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதை இப்போ ஆன்மீகத்தை வந்து மீடியாவில் பேசுகிறான், நீ என்ன பண்ண ஒரு மீடியா அவங்ககிட்ட வச்சுட்டு கேட்கணும், எப்படிப்பா இது மாதிரிலாம் பேசுகிறேன், எது எதுப்பான்னு போய் கேளு.
ம் ம்
ஆனால் என்கிட்ட கேட்கக்கூடாது. அடுத்தவனை பற்றி என்கிட்ட கேட்டால் நான் பதில் சொல்லவே மாட்டேன். சொல்லுப்பா.
சரி. அதாவதுங்க இப்போ ராகு கேது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி.
அது நம்ம ஆன்மாவோட சேர்ந்து வருமா இல்லை அது தனியாக ராகு கேதுன்னு ஒரு இருக்காங்கய்யா?
ம் ராகு கேதுன்றது இடைகளை பிங்களை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆன்மாக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்போ அந்த ஜோசியக்கார் போனோடனே உனக்கு ராகு கேது பிடிச்சிருச்சு.
அதான் அவங்ககிட்ட கேளுன்னு சொன்னேன். இப்போ தான் சொன்னேன் நான், இப்போ தான் நான் சொன்னேன். அவன் சொல்கிறான்னா இதை யார் சொல்கிறானோ விடை அவனை கேட்டால் தானே தெரியும். அடுத்தவங்க கிட்ட கேட்டால் எப்படி விடை தெரியும்?
அவங்க பதில் தெரியாதனாலே அவங்ககிட்ட கேட்குறது.
அதே எப்படி அவங்ககிட்ட பதில் நீ போய் கேட்டியா?
அவங்க
வீடு எடுத்துன்னு போ, வச்சுன்னு கேளு, என்னப்பா ராகு கேதுன்றியா, அது எங்கப்பா இருக்குதுன்னு கேளு போய்.
அவர் பரிகாரம் தாங்க சொல்ல சொல்கிறாங்க, செய்கிறாங்க.
அதான்பா, அதை பற்றி அவர்கிட்ட கேளு, என்கிட்ட கேட்டு நான் யாருக்கும் பரிகாரமே பண்ணுன்னு சொல்ல, இங்கே பரிகாரம் பண்ணுறவங்க வராதிங்கன்னு சொல்கிறேன்.
ஆ சரி.
இங்கே வந்து மந்திரம் பண்ணுறது, தந்திரம் பண்ணுறது, தாயத்து கொடுக்குறது, வீட்டில் குழப்பம், அதுக்கு மருந்து இது கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது.
ம்.
இங்கே வெறும் தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வரணும். மற்ற விஷயத்துக்கு இடமே கிடையாது. மற்ற ஆசிரமத்தை குறை சொல்கிறதோ நிறைய சொல்கிறதோ என் வேலை இல்லை. புரிஞ்சிச்சா? என்ன சாமி சரியா சார் தப்பா சாமி? ஏதோ ஒரு நியாயம் சொல்கிற பெரிய மனுஷன்.